வணக்கம் வணக்கம். உங்கள் rajasingh அண்ணாச்சி பேசுகிறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜீவநதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டரோட ஆஃபீஸ் tiruchengode டில் சோலார் ரவுண்டான பக்கத்தில் பிரம்மாண்டமாக பெரிய அளவில் ஓப்பன் கொடுக்க போகிறோம். அதுக்கு ப்ராசஸ் வேலைகள்லாம் வேகமாக நடந்துட்டு இருக்குது. ஈரோடு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு மாநகரம். அது மட்டும் இல்லை, ஈரோட்டில் ஜவுளித்துறையாக இருக்கட்டும், மஞ்சள் துறையாக இருக்கட்டும், ஒரு புகழ்பெற்ற தமிழகத்தில் மஞ்சளுக்கு புகழ்பெற்ற ஒரு அருமையான ஒரு மாவட்டம், அருமையான ஒரு பூமி நம்ம ஈரோடு. அந்த ஈரோட்டில் நம்ம ஜீவநிதியுடைய ஆஃபீஸ் பிரம்மாண்டமாக சூப்பராக ஓப்பன் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஈரோடு பிரான்ச்சுக்கு ஆள் தேவை, ஹெச்ஆர் தேவை, அட்மின் தேவை. அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் படித்தவங்க வேலைக்கு ஒரு 50 பேர் தேவை. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமை நண்பர்களே, தோழர்களே, உங்கள் வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கும் உயர ஜீவநிதியில் ஒர்க் பண்ண ஆர்வம் உள்ளவர்களை நாங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நீங்க நம்ம tiruchengode டில் ஈரோடு மெயின் ரோட்டில் நம்ம ஆஃபீஸில் வந்து நம்ம மேனேஜர் சிவாசங்கர் இருக்கிறாரு. விருப்பம் உள்ளவங்க அவரை பார்த்து நேரில் பார்த்து நீங்கள் பேசலாம். 50 பேர் தேவைப்படுறாங்க. ப்ராசஸ் தான் வேகமாக போயிட்டு இருக்குது. ஈரோட்டை நாங்கள் வந்து மிகவும் நேசிக்கிறோம். ஈரோடு மக்களை நேசிக்கிறோம். ஈரோட்டில் இருக்கிற ஒவ்வொரு இல்ல தலைவர்களும் தலைவிகளை நேசிக்கிறோம். காரணம், ஈரோட்டில் வாழ்கிற ஒவ்வொருவருக்கும் விலை கம்மி ரேட்டில் நாங்கள் பூமி கொடுக்க போறோம் என்பதை, பிளாட்டுகள் கொடுக்க போறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம்.